துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். முதன்மையான கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமென்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானமான ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். சூரியன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என எல்லாவற்றையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு சூரியன் பகைகிரகமாக இருந்தாலும் கோல்சார விதியின்படி உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கின்ற சூரியன் உச்சநிலையில் சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்வதைப் போல அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட ராஜகிரகமான சூரியனின் சப்தம பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எளிதாக எடுப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பொறுப்புகள் பதவிகள் உங்களை தேடி வரும். இதுவரையில் இல்லாத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பிரம்மாண்டமாக அபரிவிதமாக நீங்கள் எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சிறப்பு வாய்ந்த ஆளுமையை அதிகாரத்தை வெளிப்படுத்துவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே இந்த தருணங்களில் உங்களை தேடி வருகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என அனைத்தையும் நீக்குவதோடு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களை சப்தமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் உச்சம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், காரிய தாமதங்கள், தடைகள் என மேலும் பல எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நிச்சயமாகவே நீக்கி மிகச்சிறப்பான ராஜயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் சந்தர்ப்பங்களையும் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும்.
வியாபாரத்துறை, தொழில்துறை உள்ளிட்ட மேலும் எல்லாவிதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் நிறைந்து செலுத்தக்கூடிய ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சிறப்பு வாய்ந்த அற்புதமான நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான இடர்பாடுகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கும். அது மட்டுமில்லாமல் மனதில் திருப்தி இல்லாத குழப்பமான நிலை விலகி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான காரியங்களையும் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக செய்து முடிப்பதற்கான நல்லபல யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனத்துடன் செயல்பட போவதால் நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய, ஆசைப்படக்கூடிய, திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சதமாக செம்மையாக திருப்திகரமான முறையில் நீங்கள் ஆசைப்பட்டபடியே திட்டமிட்டபடியே அவற்றை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவது மட்டுமல்லாமல் அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றில் தோல்விகளும் இழப்புகளும் நஷ்டங்களும் குறையும் என்பது மட்டுமல்லாமல் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை எளிதாக கையாண்டு பணிகளை கையிலெடுத்த அடுத்த கணமே அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை சரிசெய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் யோகங்களையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பலமாக பார்வையிடக்கூடிய உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் வாரி வழங்குகிறார். இதுவரையில் பல்வேறு விஷயங்களில் குழப்ப நிலையில் படபடப்புடன் தெளிவு இல்லாத நிலையில் இருந்த உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைத்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் இந்த நேரத்தில் மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. அதிகாரத்தையும் ஆளுமையும் பெற்றிருக்கக்கூடிய ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலமுள்ளதாக மாற்றுவதால் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உடைத்தெறியப்பட்டு பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சுமூகமான நல்ல முடிவுகளை எட்டப்படுவது மட்டுமில்லாமல் அவை உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி மற்றும் குரு போன்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் சூரியன் உச்சம் பெற்று ஏழில் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை எந்தவிதமான அலைச்சல்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் அற்புதமான அருமையான விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷத்தை சந்திக்கக்கூடிய விதத்தில் சூரியன் உங்களுக்கு யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் வீண் விரய செலவுகளிலிருந்து விடுதலை பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் சுபநிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். மேல் அதிகாரிகள், உயர்மட்ட தலைவர்கள் என எல்லோருடனும் சாதகமான சுமூகமான சூழ்நிலைகள் நிலவுவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் எல்லாவிதங்களான விஷயங்களிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. சிறப்பு வாய்ந்த முதன்மையான முடிவுகளை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான யோகங்களும் உங்களை தேடி வரும். எனவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் புதிதாக பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் அபரிவிதமாக உருவாகிறது. இந்த தருணங்களில் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய வியாபாரம் அல்லது தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வாழ்க்கை துணைகள் வெவ்வேறு இடங்களில் பணியாற்றிக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவரும் இணைந்து பணியாற்றக்கூடிய சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது. நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இதுவரையில் உங்களுக்கு கிடைக்காமலிருந்த வாய்ப்புகளையும் உத்தியோகம் சார்ந்த சலுகைகளையும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து மீண்டும் பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். எப்படிப்பட்ட கடினமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனால் கல்யாணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷ நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல யோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சுமைகள் முழுவதுமாக மறையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் உண்டு.
சுபவிசேஷங்களை முன்னின்று நடத்தி முடிப்பதோடு மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பது மட்டுமில்லாமல் திடீர் திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் சாதகமாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய இடம் மாறுதல், வீடு மாறுதல் என எந்தவிதமான மாற்றங்களாக இருந்தாலும் அவை உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்குமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எதிர்கால கனவுகள் நினைவாகக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட திடீர் சலுகைகள் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் கண்டிப்பாகவே வழிகளை வகுத்துக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. உங்களுடைய மனவருத்தங்கள் சங்கடங்கள் விலகி மகிழ்ச்சியுடன் சந்தோஷத்துடன் பல்வேறு விதங்களான பணிகளை புத்துணர்ச்சியுடன் இனிமையாக சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்ட நீங்கள் திட்டமிட்ட எல்லாவிதமான பணிகளையும் இந்த தருணத்தில் கனக்கச்சிதமாகவும் திறம்படவும் செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரிய உதயத்தின் போது சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதிரியாக சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உங்களுடைய உடல்நலம் புத்துணர்ச்சி பெறுவதோடு பல்வேறு விதங்களான ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதன் மூலமாக துடிதுடிப்புடனும் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.